குரு பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மகாபெரியவாச்சரணம். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த வாரம் நம்ம அனந்தப்பேட்டை கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ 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 மகாஸ்வாமி பரபிரம்மாலயம் ஸ்ரீ கோகுலம் கோஷாலை, இங்கே மகாபெரியவாளுக்கு குரு பூஜை விழா ரொம்ப அற்புதமாக சீரோடும் சிறப்போடும் நடந்தேறியது. இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறதுக்கு எல்லா பக்தாளுடைய ஒத்துழைப்பு, சரீரம், பண உதவி, பொருள் உதவி, அது மாதிரி எல்லாம் சேர்ந்து குரு பூஜை விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். பெரியவாளை ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறத நம்மால் பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில் நம்ம இந்த நன்கொடையை பற்றி அடிக்கடி சொல்லிகிட்ருக்குறோம். ஏன் வந்து ஒவ்வொரு பதிவிலும் நம்ம இந்த நன்கொடையை பற்றி சொல்லிகிட்ருக்குறோம் அப்படின்னா, நன்கொடை கேட்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத விட, நாம் எல்லாருடைய பங்கும் மகா பெரியவாளுக்கு செய்கிறதுல இருக்கணும் அப்படிங்கிறதுல பரிபூர்ணமான மன நிறைந்த ஒரு எண்ணம், சிந்தனை. யார்கிட்டயோ நாலு பேர்கிட்ட போய் கேட்குறோம், டொனேஷன் கொடுக்குறா, அதை வச்சு நாம் வந்து கோவில் கட்டலாம், நிகழ்ச்சி நடத்தலாம், எல்லாமே பண்ணிகிட்ருக்கலாம். ஆனால் இப்போது 10 பேர்கிட்ட வந்து 1 லட்சம் 1 லட்சம் வாங்கி நம்ம பண்ணுறத விட ஆளுக்கு ஒரு 100 ரூபா அப்படிங்கிறத மாதம் மாதம் நம்ம கொடுக்குறதா ஒரு உத்தேசம் பண்ணி நம்ம அதை ஒரு சேவையாக நினச்சி செஞ்சிட்ருந்தோம்னா, இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு 1200 ரூபா ஒரு நபர்கிட்டேருந்து வரும். அப்போது ஒரு மாதம் ஒரு நபர்கிட்டேருந்து 100 ரூபா வருது அப்படின்னு சொன்னால் 10 பேர் சேர்ந்தால் ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அப்போ அந்த 1000 ரூபா அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் நாம் கோஷாலைக்கு மெயின்டெனன்ஸுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதம் ஒருத்தரா, அடுத்த மாதம் ஒருத்தரா, நமக்கு யாராவது கொடுப்பாளா கொடுப்பாளா அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையிலேருந்து நம்ம வெளியில் வந்து தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்து அடுத்த காரியங்கள் செய்கிறதுல நம்ம ஈடுபடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவை நான் இப்போது முக்கியமாக எல்லாருக்கும் பதிவு பண்ணுறோம்.
அப்போது இது பல பேர் சேர்ந்து நம்ம பண்ணுறதுனால எல்லாருக்கும் ஒரு மன நிறைவு இருக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். அந்த வகையில் எல்லோரும் உங்களால் முடிஞ்சது எவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மாதம் மாதம் செய்கிற மாதிரி நீங்களும் உங்களை சார்ந்து ஒரு 10 பேரை நீங்கள் வந்து ஒரு குழுவாக அமைச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால், ஸோ ஒவ்வொருத்தரும் நமக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் 1000 ரூபாய் ஒரு 10 10 பேர் மூலிமா வரும்போது ஒரு கணிசமான தொகை கிடைக்கும். ஸோ இப்போ அந்த தொகையை வச்சுட்டு மாதம் மாதம் நம்ம பசுமாடுக்கெல்லாம் தீவனம் வாங்கிறது, வைக்கோல் வாங்கிறது, இங்கே வேலை செய்கிறவாளுக்கெல்லாம் வந்து சம்பளம் கொடுக்கறது அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் எல்லா பக்தாலும் இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு எங்களுடைய ஸ்ரீ லோகக்ஷேம சேவா சமிதி ட்ரஸ்டுடைய சார்பில் பரிபூர்ணமாக நம்புகிறோம். ஆக்சுவலி இந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு மகாபெரிவா உணர்த்தி இருக்கிறார். அதான் நம்ம வந்து இந்த பிடியரிசி திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம டெய்லி நாம் சாதம் வைக்கும்போது ஒரு பிடி அரிசியும் நம்மால் முடிஞ்ச 1 ரூபா, ஒரு 5 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரி காசையும் நம்ம சேர்த்து வச்சுட்டுருந்து இது மாதிரி உச்சவர்த்திக்கு வரும்போது அதை நம்ம கொடுக்கும்போது அது ஏதாவது ஒரு கோவிலுக்கோ இல்லை ஏதாவது பாகவதம் நடத்துகிற அந்த பாகவத மேளா அந்த மாதிரி கைங்கரியங்களுக்கு பயன்படணும். இது வந்து நைவேத்தியமே வைக்க முடியாத ஒரு சில கிராமங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கெல்லாம் இது வந்து பயன்படணும் அப்படிங்கிற நோக்கத்தோட மகாபெரிவா ஆரம்பித்த திட்டம். அந்த வகையில் அதைத்தான் நாமளும் இப்போ வந்து உணர்த்தக்கூடிய ஒரு நிலையில் மாதா மாதம் நாம் ஸ்ரீ கோகுலம் கோஷாலைக்கு நம்மால் முடிஞ்ச ஏதோ ஒரு தொகையை கொடுக்கணுன்ற ஒரு எண்ணங்களை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். மகாபெரியவாச்சரணம்.